Vedikastro நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சூப்பரான டாபிக், ஆனால் அது அதில் இருக்கிற நெகட்டிவ் வந்து கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஆனால் சொல்லித்தானே ஆகணும். இளம் வயதில் தவறான நட்பால் வாழ்க்கை பறிபோகும் ராசிகள். இந்த இளம் வயதுன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், ஸ்கூல் படிக்கிற காலத்தில், காலேஜ் படிக்கிற காலத்தில், அதாவது வீட்டு பெரியவங்களுக்கு தெரியாமல் இல்லை வீட்டு பெரியவங்களுடைய எதிர்ப்பை மீறி சில நண்பர்கள் அல்லது தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிற விஷயந்தான் இந்த இளம் வயதில் தவறான நட்பால் வாழ்க்கை பறிபோகும் அப்படிங்கிற விஷயம். நம்ம சில வயசு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்தில் வந்து நல்லா படிச்சுன்னு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் பசங்களோ இல்லை நீங்களே கூட சின்ன வயசில் பார்த்துருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஏஜ் தாண்ட ஒம்போதாவது பத்தாவது பதினொன்றாவது தாண்டும் போதே என்னமோ இவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்போம். இந்த அரும்பு மீசை வர நேரம். அந்த சமயத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொன்னால் கேட்க மாட்டோம். நீ என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது. அந்த சமயத்தில் தான் வந்து இந்த மேடை பேச்சாளர் ஒருத்தர் ஒரு அம்மா சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என்னம்மா உன் உன் புருஷன் எப்படி இருக்கான், உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, என் வழியில் அடிக்கடி கிராஸ் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அவங்க சொன்ன வார்த்தை சூப்பரான வார்த்தை. திருப்பி ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது தான் தன்னுடைய அப்பா எப்பேற்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காருங்கிறத புரிய வரும். எனக்கும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வயசு இல்லாத நேரம்தான் இந்த பதின்ம வயது, இந்த less than twenty five years. இந்த பன்னெண்டு வயசுலேருந்து பதிமூணு வயசுலேருந்து தேர்ட்டீன் தேர்ட்டீன்லேருந்து டீனேஜ் பதிமூணு வயசுலேருந்து இருபத்தி மூணு இல்லை இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தவறான நட்பால் உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் பல பேர் ஈடுபடுறீங்க. அதில் குறிப்பாக சில ராசிகளுக்கு இந்த கஷ்டம் அதிகமாக நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் அவர்களுடைய ஜாதக அமைப்பே அப்படி தான் இருக்கும். அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி நண்பர்கள், கடக ராசி நண்பர்கள், சிம்ம ராசி நண்பர்கள், கன்னி ராசி நண்பர்கள், மீன ராசி நண்பர்கள். ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, மீனம். இவங்களுக்கு மட்டும் என்ன சார் அப்படி சின்ன வயசுல என்ஜாய் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணல, அவங்களுடைய வாழ்க்கையை தேர்வு செய்ய தெரியாமல் இருக்காங்க. அதுக்கு சுச்சுவேஷனும் அதே மாதிரி அமையும். சில விஷயங்கள் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து படிக்கிற வயசில் அவங்கள வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. இல்லை படிக்கிற வயசில் வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு வயசாகிடுத்து அவங்கள பார்த்துக்கிறதுக்காக வீட்டில் வச்சுப்பாங்க. அந்த சமயத்தில் எவனாவது ஒருத்தன் வீட்டில் வந்து கொளுத்து வேலை பண்ணுறேன், இல்லை ஏதாவது ஒரு சின்ன வே எலக்ட்ரிக்கல் வேலை பண்ணுறேன் அப்படின்ட்டு வருவான். அவனுக்கும் இந்த பொண்ணுக்கும் தப்பான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து இப்படிதான்ட்டு கிடையாது. ஸோ இது வந்து எல்லாருக்குமே இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து ஜாஸ்தி. அதாவது இவங்க மனசு ரிஷபராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்கள், சிம்மராசி நண்பர்கள், கன்னிராசி நண்பர்கள், மீனராசி நண்பர்கள், இவர்களுக்கு வந்து ஃபிளிம்சி மைண்டுன்னு சொல்லலாம். மனசு வந்து ரொம்ப மெல்லிய மனது, இமோஷனலாக வீக்கானவங்க. நீங்கள் சிம்மராசியா சார்னு கேட்பீங்க. ஆமாம், சிம்மராசிக்கு வந்து அவங்க வாழ்க்கை துணையை தே தேர்ந்தெடுப்பதில் தவறான புரிதல் தான் இருக்கும். அதே மாதிரி கடகராசிக்கு அதே மாதிரி தான், ரிஷபராசிக்கு அதே. இது லக்னமாகவும் இருந்தாலும் இது பொருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இமோஷ்னல் இம்பேலன்ஸ் உள்ள ராசிகள் இந்த ராசிகள். கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. அவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா முத்து உதிர்ந்துடும். ஆனால் அவங்களும் பேசா மடந்தையாக இருந்து யார்கிட்ட சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டாங்க. வீட்டில் வந்து ஒன்றா அம்மா கிட்டேயோ இல்லை அக்கா கிட்டேயோ இல்லை அண்ணங்கிட்டேயோ சொல்லியிருந்தால் இதை வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட இல்லை யாருக்கிட்டையும் வாயே திறக்க மாட்டேன், எனக்கு ரகசியம் ரகசியம் பரம ஔஷதம்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் வந்து மறைச்சு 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 தான் பண்ணுவோம். அதே மாதிரி கும்பராசியும் இது பொருந்தும். ஆனால் கும்பராசிக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா அதில் சதயம் நட்சத்திரம் சனி இருக்கிறதுனால தவறான வழிக்கு போக மாட்டாங்க, ரொம்ப நேர்மையாக தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வாழ்க்கை கெட்டு போகாது. ஆனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள், அதாவது ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, மீனம், இந்த ராசியில் பிறந்தவர்கள் அல்லது இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதிலேயே தப்பான விஷயத்தில் மைண்டை டைவர்ட் பண்ணுறதுனால வாழ்க்கை பறிபோகும். இந்த நட்பு, இது நட்புனாலையும் வரலாம், இல்லை தவறான தொடர்பாலையும் வரலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே வந்து வயதான ஆண்களுடைய வயதான பெண்களுடைய தொடர்பு இருக்கும். இந்த இளம் வயது பெண்களாக இருந்தால் வயதான தொடர் ஆண்களோட தொடர்பு தப்பான வழியில் போவாங்க. இளம் வயது ஆண்களா ஆண்களாக இருந்தால் வயதிற்கு முதிர்ந்த வயது முதிர்ந்த பெண்களோடு தான் இவங்களுக்கு நட்பே இருக்கும். இவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையே வந்து நிம்மதியை தராது. அதனால் இவர்களுடைய வாழ்க்கையில் பெற்றோர்களின் பங்கு அளப்பரியதாக இருக்க வேண்டும். அதாவது பெற்றோர் வந்து கூடவே இவங்களை கண்காணிக்கணும். இந்த ரிஷப ராசி ரிஷப லக்னம், கடக ராசி கடக லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், மீன ராசி மீன லக்னம், இவர்களுக்கு மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போகிறது. அதே மாதிரி ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரீக் அவுட் கைஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், நம்ம இங்கிலீஷில் ஃப்ரீக் அவுட், ஜாலியாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜாலியாக இருக்கணும், எனக்கு வந்து எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாது. நீ கஷ்டமாக இருக்க கஷ்டப்படாமல் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதும் உன் கடமையாக நினைக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களோ, கடகராசியிலோ, சிம்மராசியிலோ, கன்னிராசியிலோ, மீனராசியில் பிறந்தவங்க அந்த மாதிரி எண்ணம் இருந்ததுன்னா மட்டும்தான் நல்ல வாழ்க்கை அமையும். அப்படி இல்லைன்னா இளம் வயதில் தடம் மாறினால் வாழ்க்கையை தடம் புரண்டு விடுங்கிறத இந்த ராசியில் பிறந்தவங்க புரிஞ்சுக்கணும். அப்போ மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்லது நடந்துருமா சார் அப்படின்னா, மற்ற ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ராசிக்காரங்களுக்கு percentage of happening negative things அது நிறையா இருக்குது. அதனால தான் குறிப்பாக அதாவது இவன் நல்லவன்னா உடனே இவன் கெட்டவனான்னு கிடையாது, இவன் கெட்டவன்னா மற்றவங்களாம் நல்லவன் கிடையாது. இவங்ககிட்ட கெட்ட பலன் ஜாஸ்தி இருக்குது, மற்றவங்ககிட்ட எல்லாம் பர்சன்டேஜ் ஆஃப் நெகட்டிவ் கம்மியாக இருக்குது. அந்த நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் தான் இவங்களுடைய வாழ்க்கையவே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளை அந்த பதின்ம வயதில் கொஞ்சம் பெற்றோர் கவனத்துடன் அவங்கள வந்து இந்த இந்த குதிரைக்கு லகான் கட்டின மாதிரி படிப்பு மட்டும்தான் உனக்கு வாழ்க்கை, நீ அதில் ஜெயிச்சின்னா பெரிய ஆளாக வருவ அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்கன்னா இவர்களை காட்டிலும் பெரிய மனிதர்களாக வரக்கூடிய நபர்கள் வேறு எந்த ராசியும் கிடையாது. நீங்கள் உலக அளவில் எடுத்து பாருங்கள், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கடகராசியில் பிறந்தவங்க, கடக லக்னத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி கடக லக்னம், முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா சிம்ம லக்னம் சிம்ம ராசி, பேரக் ஒபாமா கடக லக்னம், அதே மாதிரி யூகேவுடைய குவீன் குவீன் எலிசபெத் டூ அவங்க கடக லக்னம். ஸோ கடக லக்னத்தில் பிறந்தவங்க, சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க உலகத்தை ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆட்சி பண்ணக்கூடிய நபர்கள். அவங்களுடைய சிறு வயதில் சில தவறுகள் நடந்திருக்கும், அதை பின்னாடி மறைச்சிருப்பாங்க, அது வேற விஷயம், நம்ம அதெல்லாம் வெளியில் கொண்டு வர முடியாது. ஆனால் இவர்களை சற்று கவனத்துடன் வளர்த்தால் இவர்கள் வாழ்க்கையில் அமோக வெற்றி அடைவதற்கு உண்டான யோகத்தை நம் பெற்றோர்கள் மூலமாக அடையலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.